Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Sindhu Bairavi சீரியலோட மே இருபத்தி மூணு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து இருக்கால அவளுக்கு கையில் கத்தி குத்து, அதாவது கத்தி அறுத்துருச்சு அப்படின்னு இருக்க அவளுக்கு அதில் ஜுரமே வந்துருச்சு. ஸோ அவளுக்கு வந்து பிபிலாம் செக் பண்ணிவிட்டு நெத்தியில் வந்து பத்தெல்லாம் போட்டு விட்றான் அப்படின்னு இருக்க அவன் நைட்டு பூரா உக்காந்தே தூங்காமல் அவனுக்கு அவளுக்கு அப்பப்போ வந்து பத்து போட்டு விட்டுருந்தான். அது அவங்க காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் சிந்து அழுதுட்டு இருக்கா. எதுக்கு அழுகுறா அப்படின்னு பார்த்தோம்னா, நைட்டு பூரா உன்னை தூங்க விடாமல் இப்படி பண்ணிட்டனே அப்படிங்கிற மாதிரி. ஏய் இதெல்லாம் வந்து நீ எனக்கு செஞ்சதோட பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளுக்கு வந்து பிபி செக் பண்ணி மறுபடியும் வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டு விட்றான். அப்படி போட்டு விட்றதெல்லாம் வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்கப்பா அன்னபூர்ணி, அவங்க தம்பி, அதுக்கப்புறமா பின்னாடியே நின்று மகாவும் பார்த்துட்டு இருக்காங்க. ஐஷு, இசக்கி எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சைடு இசக்கி மகாலாம் வந்து கடுப்பில் பார்த்துட்டு இருந்தா, இவங்களாம் வந்து சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா எப்படி இருக்குது, அவளை பார்த்துக்கிட்டே இல்லை, ஓகே இல்லை, நல்லா இருக்காளா அப்படின்னா, ஆ நல்லா இருக்கா, ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறான் இருக்க. அதை தூரமாக நின்று பார்த்துட்டு இருந்த அவங்க மட்டும் கடுப்பாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. மகா அவங்க போய் கேட்குறாங்க, சிவா எதுக்குடா அவட்ட பார்த்துட்டு இருக்கிறா, இப்படி எல்லாம் எதமோ இறங்கி போயிட்டு இருக்கிறா, அவளுக்கு எதுக்கு நீ ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குற அப்படின்னு சொல்ல, நேற்று மட்டும் அவள் காப்பாற்றலை அப்படின்னா அவ்வளோதான், நான் உயிரோடயே இருந்திருக்க மாட்டேன், அது உனக்கு நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு அவன் போயிடுறான் அப்படின்றக்க. ஸோ இவளை எப்படியாவது வந்து இவன்கிட்ட இருந்து பிரிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவனும் போகிறப்ப சொல்லிட்டு போகிறான், அன்பால் நான் கண்டிப்பாக வந்து என்னோட தூய்மையான மனசுனால அவளை ஜெயிப்பேன், அவள் கண்டிப்பாக வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுவா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். எப்படா இதெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா ஸ்னேகாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, பார்த்து சீக்கிரம் வேலையை முடி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்க. ஸ்னேகா அவளே வந்து பெரிய பிரச்சனையில் இருக்கிறா, ஆப்ரேஷனை மாற்றி பண்ணி அவள் தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணது இப்போ வந்து மாட்டிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க. என்ன நடக்க போகுது, அதை அப்படியே ம மறைச்சிட்டிங்களாடா முடிச்சிட்டிங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி எபிசோட பார்க்குறதுக்கு. ஸோ அவள் என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா. இந்த சைடு வந்து சிந்து இருக்கால அவளுக்கு ஒரு மாதிரி பிரச்சனை, பைரவிக்கு வந்து அவள் வந்து ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கல்ல ஒருத்தவங்க வந்து இன்விடேஷன்லாம் வச்சாங்களா, அந்த பொண்ணு கால் பண்ணி என் மேரேஜுக்கு கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு மாதிரி சொல்லி பெங்களூருக்கு கூப்பிட்றாங்க. இவ போயிட்டு அவங்க அத்தைகிட்ட கேட்குறாங்க, அன்னபூர்ணிகிட்ட கேட்கா. ஆனால் வந்து அவங்க வந்து போகக்கூடாதுமா, கல்யாணம் ஆகி மூணு மாதத்துக்குள்ளே போகக்கூடாது அப்படிமா சொல்ல, நீ வந்து ஆறுமுகத்துக்கு கூட போனால் பரவாயில்ல, நீ வந்து அவங்க கூட போகிறதுனா ஓகே எனக்கு முழு சம்மதம், போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்க வந்து போய் நானே கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பைரவி இருக்கால அவரே வந்து போய் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. போய் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பைரவிக்கு முன்னாடியே இவங்க அம்மா போயிட்டு அன்னபூர்ணி போயிட்டு, டேய் அவள் வந்து இப்போ கேட்பா, நீ வந்து இந்த வேலை இருக்குது அப்படின்னா தட்டி கழிச்சிடாத, போயிட்டு வா கூட அப்படிங்கிற மாதிரி இருக்க, இதான் நல்ல சான்ஸு, பெங்களூரை சுற்றி காமிச்சிட்டு வா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அவனும் வந்து சரி ஓகேன்ட்டான். பிகு காட்டுற மாதிரி பிகு காட்டுறான். வெளியே வந்து அவள் கூப்பிட்றா, நாளான்னைக்கு அறுவடை இருக்குது, அதை விட்டுட்டு எப்படி வருது, அது மட்டும் இல்லாமல் நான் இருந்து பார்த்தா தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ வேணால் வந்து இந்த வீடியோ காலில் பாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவள் வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வரலன்னு சொல்லிட்டேல, நான் பார்த்துக்கிறேன், எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டு அவள் போயிடுறா. ஐயோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவளுக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இதுக்கு அடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த வாரம் அப்படின்னு போட்டு ஒரு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. அதில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சமைச்சு கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலே கொடுத்துட்டு இருந்தால அதை வந்து ஸ்னேகா சொல்லி மகா வந்து அதை பிரச்சனையாக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அன்னபூர்ணி விசாரித்து, எப்பா இந்த உன் பொண்டாட்டி சமைச்சு கொடுக்குறதுல உனக்கு பிடிக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆ பிடிச்சிருக்கே அப்படின்னு. அவள் வந்து உனக்கு தினமும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடு கொடுத்து விட்றது எது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரில, இல்லை இல்லை நல்லா கொடுத்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். சரிப்பா நீ ஏதோ வந்து சிந்துவோட சேர்ந்து வாழல அப்படிங்கிற மாதிரி மகா சொல்லிட்டு இருக்கா, அது உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அந்த இடத்துல அடுத்த வாரம் போட்டு சின்ன கிளிம்ஸ் முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா அவன் என்ன ஆன்சர் சொல்ல போகிறான் அப்படின்ட்டு. சேர்ந்து வாழ்கிறோம் அப்படின்னு தான் சொல்ல போகிறான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க மாமாவுக்கு சொல்லி கொடுத்த அந்த செஞ்சு கொடுத்த சத்தியம் அப்படிங்கிறது தான். ஸோ அதன்படி வந்து மனசை கஷ்டப்படுத்த மாட்டேன் சிந்து மனசை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவன் அதான் சொல்லுவான், வேறு ஏதாவது மாற்றி சொல்கிறானா அப்படிங்கிற தெரில, வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.